ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குழுவில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் அன்பின் நல் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹல்லேலூயா. சோத்திரம். சோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவன். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். நம்மில் தேவ கிருபை பெருகும்படியாகவும் தேவ நாமம் மகிமை அடையும்படியாகவும் நாம் சோத்திர பலிகளை ஏறெடுப்போம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய அன்பும் கிருபையும் சமாதானமும் நம்மில் பெருக கடவுது. ஹல்லேலூயா. சோத்திரம். யாக்கோபின் தேவனே சோத்திரம். யெஷூரனின் தேவனே சோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே சோத்திரம். எலியாவின் தேவனே சோத்திரம். தாவீதின் தேவனே சோத்திரம். தானியேலின் தேவனே சோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே சோத்திரம். பிதாவாகிய தேவனே சோத்திரம். முற்பிதாக்களின் தேவனே சோத்திரம். எங்கள் தகப்பனுடைய தேவனே சோத்திரம். சர்வ பூமியின் தேவனே சோத்திரம். பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனே சோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே சோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே அரசாளுகிற தேவனே சோத்திரம். அற்புதங்களின் தேவனே சோத்திரம். வல்லமையுள்ள தேவனே சோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே சோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே சோத்திரம். மெய்யான தேவனே சோத்திரம். ஒன்றான மெய்யான தேவனே சோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரீபா ரபா லகர ரூ ரதி ரதி ரதின் துரீஷல் ரீபா பாபா கார பிராபர சரள ரிபா கார. சோத்திரம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிற ரட்சிப்பின் தேவனே சப்பா, எங்களுடைய உதடுகளின் கனியாகிய ஆண்டவரே சோத்திர பலியை அங்கீகரித்ததுக்காக சோத்திரம். சோத்திரம் செய்தலை தகும் என்று சொன்னீரே. சோத்திரம். சோத்திரம் செய்வது உம்முடைய சித்தமாக இருந்ததற்காக சோத்திரம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Jesus, glory to Jesus. அப்பா சோத்திரம், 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 சோத்திரம். ஆண்டவரே, எங்கள் மேலே கிருபை பெருகினதற்காக சோத்திரம். உங்க நாமம் மகிமை அடைந்ததுக்காக சோத்திரம். ஹல்லேலூயா. Praise Lord, glory to Jesus. அப்பா உமக்கு சோத்திரம், சோத்திரம். நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. ஆமென்.